கடத்தல்காரர்களிடமிருந்து மித்ரனை காப்பாற்றிய சித்தார் அவனிடம் சொல்லு மித்ரன் நீ எப்படி இங்க வந்த என்று கேட்க அதற்கு அவன் அந்த பேட் ஆண்டி தான் என்னை இந்த ரூம்ல அடைச்சு வச்சுட்டாங்க அப்புறம் அவங்க சொல்றதை கேட்கலன்னா அடிவில்ல என்ன மிரட்டுறாங்கப்பா என்று அந்த குழந்தை சொன்னதை கேட்டு அவனுக்கு கோபம் தலைக்கேறியது மேலும் அவன் நான் அவங்கள பார்த்து கொஞ்சம் கூட பயப்படவே இல்லை நான் நினைச்ச மாதிரி நீங்க வந்து காப்பாத்திட்டீங்கப்பா என்று கூறிக்கொண்டு அவனை கட்டி அணைத்து கொண்டான் பாடி தன்னிடம் யாரையும் விடாத சித்தார்த் அவனிடம் என்று கேட்க அத எல்லாம் எனக்கு தெரியாதுப்பா ஆனா என்ன இப்படி அடைச்சு வச்சாதா அம்மா அவங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்பாங்கன்னு தாத்தா யார்கிட்டயோ சொல்லிட்டு இருந்தாங்க என்று தெளிவாக கூறினான் அப்போதுதான் அனன்யாவின் நிலை சித்தார்த்துக்கு புரிந்தது அவள் பொய் சொல்லவில்லை தன் மகனை தேடித்தான் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறாள் என்றும் தான் நேற்று அவளிடம் அவ்வாறு நடந்திருக்க கூடாது என்றும் அவனுக்கு தோன்றியது இருந்தாலும் தான் வேண்டுமென்றே எதுவும் செய்யவில்லை என்று தனக்குத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான் பின்னர் மித்ரனை அங்கிருந்து தூக்கிச் செல்ல அங்கு காவல் காத்துக் கொண்டிருந்தவர்கள் சித்தார்த்தை அடிக்கவர வர அருகில் இருந்த அவனது பாடிகார்டுகள் அவனை நன்றாக கவனித்துக் கொண்டார்கள் சித்தார்த்து மித்திரனை தூக்கி கொண்டு ரூமிற்கு வந்தவுடன் தன்னுடைய போனை அவனிடம் கொடுத்து உன்னோட அம்மாக்கு கால் பண்ணி வந்து கூட்டிட்டு அமர்ந்திருந்தான் அவன் மித்து என்னாச்சு ஏன் அப்படி பார்த்துட்டே இருக்க என்று கேட்க அதற்கு அவன் அப்பா நானும் அம்மாவும் உங்க கூட தானே இருக்கணும் நீங்க ஏன் எங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகவே மாட்டேங்கிறீங்க என்றான் நல்லா தெளிவாதா இருக்க என்று யோசித்து விட்டு ஒரு புன்னகையுடன் இங்கு பார் செல்லோ நான் உன்னோட அப்பா இல்ல அதனால தான் நான் உன்னை கூட்டிட்டு போகல என்க அதை அவனால் நம்ப முடியாமல் பிடிவாதமாக இல்லை நீங்க தான் என்னோட அப்பா என்று மீண்டும் சொல்லிக்கொண்டே இருந்தான் அந்த சிறுவனுக்கு எவ்வாறு புரிய வைப்பது என்று தெரியாமல் கோபத்தை அடக்கிக் கொண்டு அமைதியாக தான் அவனுடைய அப்பா இல்லை என்பதை புரிய வைக்கிறான் அதை கேட்டு சோகத்தில் கண்கள் கலங்குகிறது பிறகு சிறிது யோசித்துவிட்டு தனது அம்மாவிற்கு போன் செய்கிறான் ஆனால் லைன் கிடைக்கவில்லை உடனே ஓ என்று அழத் தொடங்கினான் குழந்தை அழுவதைக் கண்டு ஏனோ அவன் மனம் தடுமாறுகிறது தன்னை அமைதியாக்கி கொண்டு அவனிடம் சரி ஓகே நீ இன்னைக்கு என் கூட தூங்கு நான் பாத்துக்கிறேன் என்று சமாதானம் செய்கிறான் தன் அப்பா அப்படி சொன்னதும் அந்த பிஞ்சு குழந்தையின் முகம் மகிழ்ச்சியில் குது உடனே அவனை அணைத்துக் கொள்கிறான் மித்ரன் பின்னர் சித்தாத் அவனை தூங்கச் சொல்ல நான் குளிச்சிட்டு தான் தூங்குவேன் அப்பதான் எனக்கு தூக்கம் வரும் என்று கூறுகிறான் மேலும் அப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குளிக்கலாமா என்று கேட்க என்னடாது இவன் கூட பெரிய வம்பா போச்சு என்று யோசித்துக் கொண்டிருந்தான் தந்தையின் பாசத்திற்காக இயங்கும் அந்த சிறுவனுக்கு சித்தார்த்தை விடவும் மனமில்லை தொந்தரவு செய்யவும் மனமில்லை ஆகவே சோகமான முகத்துடன் சரிப்பா நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல நானே போய் குளிச்சுக்கிறேன் நான் இப்போ பெரிய பையன்தான என்கிறான் அவனது சோகமான முகத்தை காண முடியாமல் சரி ஓகே நானே உனக்கு குளிச்சு விடுறேன் என்று சொல்லி அவனை தூக்கி கொள்ள உடனே சித்தார்த்திற்கு ஒரு முத்தத்தை கொடுக்க குளிக்க செல்கின்றனர் மித்ரனுக்கு மாற்று உடை இல்லாததால் அவனுடைய பெரிய சட்டையை அணிவிக்கிறான் சித்தார் அது மிகவும் பெரியதாக இருந்தாலும் அவனை பார்க்க மிகவும் கியூட்டாக இருந்தான் பின்னர் அவனை தூங்க சொல்லிவிட்டு அவன் வேறு இடத்தில் படுக்க செல்ல தூங்காமல் சித்தார்த்தையே பார்த்து கொண்டிருந்தான் கடுப்பானவன் அவனிடம் என்னாச்சு ஏன் தூங்காம இருக்க என்று கேட்க அப்பா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா தூங்கலாமா என்று கேட்க அவனோ முடியாது என்று சொல்ல மீண்டும் சோகமானான் மித்ரன் ஐயோ இது பெரிய டார்ச்சரா போச்சு என்று எண்ணிக்கொண்டு அவனுடன் சென்று படுத்துக்கொண்டான் இவை அனைத்தும் புதிதாக இருக்க சித்தார்த்தால் தூங்கவே முடியவில்லை ஆனால் அப்பாவின் கதகதப்பில் ஆழ்ந்து தூங்கி போனான் மித்ரன் மறுபுறம் அனன்யா தன் மகன் எங்கே இருக்கிறான் என்ற கவலையில் தூங்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் விழுந்தவுடன் முதல் வேலையாக ஹோட்டலுக்கு கிளம்பியவளை பார்த்த சூப்பர்வைசர் இந்த காலத்துல இவ்வளவு பொறுப்பான பொண்ணா என்று ஆச்சரியமானார் பின்னர் கஸ்டமரிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சில அட்வைஸ்களை கொடுத்து விட்டு சொல்லி அவளுக்கான வேலையை அசைன் செய்து சென்றார் அவளுக்கு கொடுத்த வேலையை சித்தார்த்தின் ரூம் அருகில் செய்து கொண்டிருக்க திடீரென்று லிப்ட் திறக்கும் சத்தம் கேட்டது அனன்யா ஒளிந்து கொள்கிறாள் அவள் எதிர்பார்த்தது போலவே அஞ்சலி உள்ளே வர அப்பாடா எப்படியாவது மித்திரனை கண்டுபிடிச்சிடலாம் என்று நிம்மதி பெருமூச்சு விட்டாள் அஞ்சலி அங்கு ஒரு ரூமின் தட்ட அலங்கோலமான நிலையில் அவளின் பாடி கார்டுகள் வர ஏதோ நடந்திருக்கிறது என்று அஞ்சலியால் யூகிக்க முடிந்தது அவர்களை அஞ்சலி டீ தேர்ட்டி மாடுக உங்களால ஒரு சின்ன பொடியின கூட பாத்துக்க முடியலையா நீங்க எல்லாம் பாடி கார்டுன்னு வெளியில போய் சொல்லிடாதீங்க உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சம்பளம் என்று கோபத்தில் கத்தினாள் சித்தார்த்தும் பாடிகார்டும் வந்து அவர்களை அடித்துவிட்டு பையனை தூக்கி சென்றார்கள் என்று சொன்னால் அசிங்கம் என்று நினைத்தவர்கள் மேடம் ரொம்ப பண்ணிட்டே நாங்க கொஞ்சம் அசந்த நேரத்துல எஸ்கேப் என்று பொய்களை அடிக்கி தள்ளினார்கள் அவர்களை கேவலமாக திட்டிவிட்டு அங்கிருந்து அஞ்சலி கிளம்ப ஆயத்தமாக அப்போது கோபமாக வந்த அனன்யா அஞ்சலி நீயே இவ்வளவு கேவலமா நடந்துக்கற உன்னை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது

உங்களுக்கு என்ன என்று அவளின் அழுகையும் கெஞ்சலும் அஞ்சலிக்கு உற்சாகத்தை தந்தது ஒரு சைக்கோவை போல அதனை என்ஜாய் செய்தவள் ஹக்கா டோன்ட் வரி அவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம் அவ போனா என்ன சித்தார்த்தனுக்காக வருவான்ல என்று சொல்ல நீங்கள் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க நானும் சித்தார்த்தும் எந்த ரிலேஷன்ஷிப்லயும் இல்ல என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டே இருந்தாள் ஆனால் எதையும் காதில் போட்டுக்கொள்ளாதவர்கள் அனன்யாவை இழுத்து சென்றனர் மறுபுறம் இரவெல்லாம் தூங்காமல் இருந்த சித்தார்த்திற்கு மித்ரன் காலையில் சீக்கிரமாக எழ சற்று நிம்மதியானான் ஆனால் மித்ரன் ஏன் அம்மா இன்னும் கால் செய்யல என்று வருத்தமாக இருந்தான் அப்போது சித்தார்த்திடம் அப்பா அம்மா ஏன் இன்னும் எனக்கு கால் பண்ணவே இல்லை என்று கேட்க அதே தான் அவனும் இருந்தான் தன்னுடைய பாடி கார்ட்ஸிடம் அனன்யாவை தேடச் சொல்ல சிறிது நேரத்தில் திரும்பி வந்தவர்கள் அந்த பொண்ணு இன்னைக்கு வேலைக்கு யாரோ அவங்களை கடத்திட்டு போயிட்டு தான் சொல்றாங்க என்று கூறினர் என்ன குடும்பம்டாது என்று யோசித்தான் அம்மாவை கடத்தி விட்டார்கள் என்று கேட்டதும் பயந்து போன மித்ரன் அப்பா அம்மாவை எப்ப கண்டுபிடிக்க போறோம் என்று கேட்டான் சித்தார்த் மித்ரனுக்கும் அனன்யாவுக்கும் உதவி செய்வானா அனன்யாவை எங்கு அடைத்து வைத்திருக்கிறார்கள் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய சிநேகிதனே தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்